அமெரிக்காவையே ஆட்டி படைக்கும் ஒரு இந்தியர். பெரிய தலையெல்லாம் பார்த்து நடுங்குறாங்க. அப்படி யார் இவர் என்பதை இந்த வீடியோவில் காணலாம். நம்ம தமிழ்நாட்டு வம்சாவளியைச் சேர்ந்த கஷ்யப் kash patel அவர்களை அமெரிக்காவோட F B I தலைவரா அமெரிக்கா அதிபரான ட்ரம்ப் அதிரடியா அறிவிச்சிருக்காரு. இதுக்கான செனட் வாக்கெடுப்பு இன்னைக்கு நடைபெறும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்களே சொன்னதுனால இவரை பார்த்து அங்கே எல்லாம் நடுநடுங்கி போயிருக்கிறதாகவும் இந்த தகவல் இப்ப வந்திருக்கு. அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர்களே நேரடியாக தலையிட்டதால அவருக்கு எதிராக உள்ள தலைவர்கள் இவரை நேரடியா எதிர்த்து இவர் வேண்டாம் அப்படின்னு பயந்து நடுங்கிறதாகவும் தெரிய வருது. சமீப காலமா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பல நாட்டு உட்பட இந்தியர்களையும் நாட்டை விட்டு வெளியேற்றி வர நிலையில இந்திய வம்சாவளி, அதுவும் நம்ம தமிழக சென்னை வம்சாவளியை சேர்ந்த காஷ்யப் kash பட்டேல F B I தலைவரா அறிவிச்சிருக்கிறது அங்க உள்ள எல்லாரையும் வியப்படைய வச்சிருக்கு. இந்த நிலையில இவரை இப்போ F B I தலைவரா அறிவிச்சது அவரோட நேர்மையை பாராட்டுற விதமாகவும், அவர் வந்தாவே அங்க உள்ள செனட் மெம்பர்கள் பயந்து நடுநடுங்கி எந்திரிச்சு நிப்பாங்க அப்படின்னும், நேர்மையான அதிகாரியில இவர் ஒருத்தவர் அப்படின்னும் அங்க உள்ள பல நபர்கள் இவர் வந்தா நம்மளுக்கு சிக்கல் அப்படின்னு போர்க்கொடியும் தூக்க ஆரம்பிக்கிறாங்களாம். கடந்த முறை donald trump ஆட்சியில இருக்கும் போது F B I தலைவருக்கும் donald trump அவர்களுக்கும் தான் அக்கப்போர் ஏற்பட்டதாகவும், அப்படி இனி இருக்கக்கூடாது, எனக்கும் அடிபணிய தேவையில்லை, யாருக்கும் அடிபணிய தேவையில்லை அப்படின்னு தான் இந்த நேர்மையான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காஷ்யப் kash பட்டேல அமெரிக்க F B I தலைவரா நியமிக்கப்பட்டிருக்கதாகவும் ட்ரம்ப் அவர்களே சொன்னதாகவும் இந்த தகவல் வெளியாகுது. இதே போல ட்ரம்ப் அவர்கள் யாரெல்லாம் கடுமையாவும் நேர்மையாவும் ராணுவ கட்டுப்பாட்டிலையும் யாரு இருக்காங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுல மும்முரமா இருக்காரு அப்படின்னு தெரிய வருது. அமெரிக்காவை அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துட்டு போக என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்றதுக்கு ட்ரம்ப் அவர்கள் முன் உதாரணமா இருக்காரு அப்படின்னு இது ஒரு சாட்சியா அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ட்ரம்ப் அவர்கள் இப்படி பண்றத பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மேலும் இதே போன்ற வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.